வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் தேதி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் மகம். இன்றைய திதி அமாவாசை திதி. இன்றைய யோகம் மரண யோகம். இன்று சர்வ அமாவாசை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சூரியனோட இணைந்து அமாவாசை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. சூரியன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால பிள்ளைகளை பற்றிய கவலைகள் நீங்குங்க. பிள்ளைகளால ஏற்பட்ட மன கஷ்டங்கள், சங்கடங்கள் எல்லாம் நீங்கி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. அவர்களோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். திருமண வயசுல இருக்கிற குழந்தைகளுக்கு அதற்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் நடக்கும். பெண் குழந்தைகளால யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு பூர்வ புண்ணிய பலன்களை அனுபவிக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பகைவரை வெல்லக்கூடிய தைரியம் இருக்கும். நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெற்றவர்கள் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. உங்க திறமைகளுக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் உயருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சோமசுந்தரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய செயல்கள்ல ஒரு ஒழுங்கு இருக்குங்க. அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி நடந்துக்கிருவீங்க. மனசுல ஆன்மீக எண்ணங்கள் அதிகமா இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. புண்ணிய காரியங்கள்ல ஈடுபட்டு அதற்குரிய பலன்களை பெறுவீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. யாரோட உதவியும் இல்லாம நீங்களா உங்களுடைய சுய முயற்சியால முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில செல்வந்தர்களால உங்களுக்கு யோகமான நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அவங்களோட உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு பேருதவியா இருக்குங்க. சிலர் விஐபிக்களை சந்திச்சு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய ஆர்வம் அதிகமா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல சுகஸ்தானாதிபதியான சூரியனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. சிலருக்கு வாகன யோகம் பெறக்கூடிய யோகமான நாளா இருக்குதுங்க. வீடு பற்றிய கவலைகள் நீங்கும். வீடு மாற்றலாமா அல்லது இடம் வாங்கி வீடு கட்டலாமா அப்படின்னு சிந்தனையோட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தாயாரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு தாயாரோட உதவி சிறப்பா இருக்குங்க. தாய் வழி உறவினரால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்தாருடைய அன்பும் பாசமும் மனசுக்கு ஆதரவா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. நண்பர்களோட உதவி இருக்கும். சக மாணவர்களும் இணக்கமா இருப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய எண்ணங்கள் இன்னைக்கு தூய்மையான எண்ணங்களா இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்டங்கள் விலகி நிம்மதியை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பா இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் சுலபமா முடியும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில இன்னைக்கு தொந்தரவுகள் இருக்கதாங்க செய்யும். மனசுலயும் கவலைகள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு பண தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கோங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நிறைய சந்தோஷம் இருக்குங்க. மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். குடும்ப உறுப்பினரோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்ப வருமானமும் நல்லா இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல தைரிய ஸ்தானாதிபதியான சூரியனோட இணைந்து இருப்பது சிறப்பு. மனசுல ஒரு தெம்பும் தைரியமும் அதிகமாக இருக்குங்க. பதட்ட நிலை மாறும். எதிர்காலத்தை பற்றிய பயம் நீங்கும். ஏதாவது ஒரு வகையில உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். வேலை வேலைன்னு வேலைக்காக அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல வாழ்க்கை துணையோட ஆதரவு நல்லா இருக்குங்க. பெண்களுக்கு நடக்கிற நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பெருமையை கொடுக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. தொலைபேசி வழி செய்திகளெல்லாம் நல்ல செய்திகளா இருக்குங்க. மாணவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் ஒற்றுமையா இருப்பாங்க. அவங்களோட உதவியும் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் சாதகமான பலன்களை கொடுக்குங்க. தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மதிப்பும் கௌரவமும் உயரும்.
போட்டி போட்டவர்கள் கூட தோற்று போகிற நிலை இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. கடல் அலை போல மனசு அலை பாஞ்சுக்கிட்டே இருக்கும். கற்பனையிலேயே மிதந்துட்டு இருப்பீங்க. எழுத்தாளர்களெல்லாம் உயர்வடையக்கூடிய நாளா இருக்குது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழல்கள் இருக்கும். விரும்பியவர்களை சந்திச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல தனாதிபதியான சூரியனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பண புழக்கம் எல்லாம் அதிகமாகவே இருக்கும். வேலை இடத்துல உங்களுடைய திறமைகள் பாராட்டப்படும். உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை நல்லா இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். பெண்களுக்கு சேமிப்பு அதிகமாகுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. சிலர் வெளியூர் பிரயாணங்கள் செய்வீங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்குங்க. தொலைதூர பிரயாணங்களை மேற்கொள்வீங்க. உடலும் மனசும் தெம்பா இருக்கும். வீட்டுல உள்ளவங்க உங்க மீது காட்டுற பாசம் உங்களுக்கு அதிக ஆதரவா இருக்குங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கவனத்தோட ஈடுபடுறது நல்லதுங்க. உயரமான இடத்துல வேலை செய்யறவங்க எச்சரிக்கையா இருக்கணும். பண விஷயங்கள்ல கணக்கு வழக்குகள்ல கரெக்டா இருக்கணுங்க. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் ஏற்றமான நாள்னே சொல்லலாம். பேங்க் பேலன்ஸ் உயரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த ஒரு இடர்பாடும் இல்லாம சிறப்பா முடியும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு மூன்று. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில ராசி அதிபதியான சூரியனோட இணைந்து இருக்கிறதும், நான்காம் வீட்டு ஒன்பதாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. லாபங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில பெரிய அளவு பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெற்றோர்களோட ஆதரவு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். முன்னோர் சொத்துக்கள் மூலமா வருமானம் அதிக அளவுல கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. நல்ல காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு நேர் வழியில நடப்பீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. புகழுக்கு இழுக்கு நேராது. மக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரார்த்தனைகள் எல்லாம் பலிக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். உதவின்னு கேட்டவருக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா சிறப்பா இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் நிறைய இருக்கும். அரசியல்வாதிகள் உயர்வடைவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா வசதிகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. பொன் பொருள் சேர்க்கை இருக்குங்க. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் விரயஸ்தானமான பனிரெண்டாவது வீட்டுல இருந்தாலும் ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. செவ்வாயும் ராசியை பார்க்கறதுனால வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது கவனத்தோட இருக்கணுங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகளை சிக்கனமா செய்யறது நல்லது. குடும்பத்துக்காக அதிக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான நிலைதாங்க இருக்கும். பெண்களுக்கு உடன்பிறப்புகளால நன்மைகள் நடக்கும். உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். ஆரோக்கிய செலவுகள் அதிகமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு தேவையில்லாத செலவுகள் செய்யாம சிக்கனமா இருக்கிறது நல்லதுங்க. சேமிப்பு கரையலாம். சிந்தனை அதிகமாக இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல இருந்த தொய்வு நிலை மாறுங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். நண்பர்களோட உதவி பெரிய ஆறுதலா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. வீண் விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. நீங்க என்னதான் நல்ல விஷயங்களை பண்ணினாலும் சிலர் உங்களை தவறா புரிஞ்சுக்கிறது மன உளைச்சலை கொடுக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச விஷயங்களை நினைச்ச மாதிரி இன்னைக்கு நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உங்களுடைய சொல்லும் செயலும் அடுத்தவங்க மதிக்கிற மாதிரி இருக்கும். பொருளாதாரத்துல எந்த தொய்வு நிலையும் இருக்காதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதியான சூரியனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. தொழில்ல நல்ல வியாபாரம் நடந்து பெரிய அளவு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். பெற்றோர்களால உதவிகள் கிடைக்கும். பெற்றோர் வழி சொத்துக்கள் மூலமா லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. காரியத்துல கண்ணா இருப்பீங்க. கொடுத்த வாக்க நிறைவேற்றுவீங்க. உற்றார் உறவினரோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஓய்வில்லாத வேலை இருக்குங்க. உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் பெரிய லாபத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான வருமானம் இருக்குங்க. உதிரி வருமானம் அதிகமா இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயருங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை வேலைன்னு வேலைக்காக ஓடிக்கிட்டே இருக்கிற சூழல்கள் சிலருக்கு இருக்குங்க. சுறுசுறுப்பா இருப்பீங்க. கொஞ்ச நேரம் கூட சோர்ந்து உட்கார மாட்டீங்க. அடுத்தவங்களோட நலன்ல ரொம்ப அக்கறையோட இருப்பீங்க. எதையுமே வெளிப்படையா பேசுவீங்க. பண பிரச்சனை இருக்காதுங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல ஒரு குறையும் இருக்காதுங்க. சில நேரம் மனசுல ஒரு அலுப்பான நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் முழு ஈடுபாட்டோட செயல்பட முடியாது. வீட்டுல உள்ளவங்களோட ஆதரவு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல கர்மஸ்தானாதிபதியான சூரியனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. லாபஸ்தானத்துல ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் குரு பார்வையில இருக்கிறதுனால வாழ்க்கை துணை மூலமா யோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல உதவிகரமா இருப்பீங்க. புரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. குடும்பத்துல ஏற்றமான சூழல் இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. பெண்களால உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. பெண்களுக்கு அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுக்கு ஆதரவு, உயர் அதிகாரிகளோட ஆதரவு சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு எந்த குறையும் இருக்காது. சக ஊழியர்கள் ஒற்றுமையா இருப்பாங்க. மாணவர்களுக்கு எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப ஆரோக்கியமும் ஒற்றுமையும் சிறப்பா இருக்குங்க.
செய்யற விஷயங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம காரியங்களை கச்சிதமா முடிப்பீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழு இழுபறியும் இல்லாம சுலபமா முடியும். மனசு தெளிவான நிலையில இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல திடீர் தொந்தரவுகள் வரலாங்க. யாருக்கிட்டையும் வம்பு வழக்குகள்ல ஈடுபடாம சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பிள்ளைகள் கிட்ட விட்டு கொடுத்து போங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்ட காரியமெல்லாம் இன்னைக்கு வெற்றிகரமா முடியுங்க. நினைச்சதை நினைச்ச மாதிரி நிறைவேற்றுவீங்க. பண புழக்கம் அதிகமாகவே இருக்கும். உதிரி வருமானங்கள் இருக்கும். பிள்ளைகள் மூலமா நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வயலட். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாகியஸ்தானத்துல பாகியாதிபதி கூட சந்திரன் இணைந்து அமாவாசை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறுங்க. தாயாரோட உடல்நிலையில நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். பாகியங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. பூர்வீக சொத்துக்களால அதிக லாபம் பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பெண்களுக்கு தந்தையார்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகுங்க. தந்தையார் கூட சமாதானமாகுவீங்க. தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு மனசுல இருந்த பாரம் குறையுங்க. தந்தை வழி உறவினரால பாராட்டப்படுவீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க பார்த்தசாரதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சுய கௌரவம் எல்லாம் அதிகமாக இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. மனசுல பட்டதை தைரியமா எடுத்து சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் அதிகமான லாபத்தை கொடுக்குங்க. அந்நிய மொழி மதத்தினரால உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு போவீங்க. நண்பர்களோட உதவி சிறப்பா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட நட்பும் உதவியும் சிறப்பா இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வம்பு வழக்குகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. யாரையும் நம்பி ஏமாறாம இருக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. கணக்கு வழக்குகளை சரி பார்த்து வச்சுக்கிறது நல்லது. வீட்டுல பிள்ளைகள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. பெண்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அதிகமான சந்தேகங்கள் வரும். சந்தேகங்களால சண்டை சச்சரவுகள் வராம பேசி சுமூகமா தீர்த்துக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு சண்டை நடக்கிற இடங்கள்ல கூட இருக்கிறது தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆசிரியர்கள் கிட்ட சமாதானமா இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாதீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது எச்சரிக்கையா இருங்க. அடுத்தவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம அமைதியா இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க உங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் தேவையில்லாத வம்பு வழக்குகள் உங்களை தேடி வரலாங்க. வீண் பழிச்சொல்லுக்கு ஆளாகலாம். செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கணும். வீண் பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு எச்சரிக்கை உணர்வு இருக்குங்க. எதையுமே அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுத்து போயிருவீங்க. உங்களுடைய நலன்ல சுயநலமா எதையுமே கருத மாட்டீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது வீட்டுல ஏழாம் வீட்டு அதிபதியான சூரியனோட இணைந்து ராசிய பார்க்கிறது சிறப்பு. அமாவாசை யோகத்தோட இருந்தாலும் உங்களுடைய மனசுல தெளிவான எண்ணங்கள் இருக்குங்க. ஒரு முடிவை தீர்மானமா எடுப்பீங்க. உங்களோட குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள் இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு மன வேறுபாடும் இல்லாம சந்தோஷமா இணக்கமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. ஆசிரியர்களோட நன்மதிப்பையும் மரியாதையும் பெறுவீங்க. உங்களுடைய கௌரவம் உயரும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. செய்யற வேலைகளை சிறப்பா செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. உங்களை எதிரியா நினைச்சவங்க கூட உங்ககிட்ட சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்கு. காரிய வெற்றிகள் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. தீர்மானமான முடிவெடுக்க முடியாம தடுமாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலையில இருந்த பளு குறையுங்க. டென்ஷன் எல்லாம் நீங்கி நிம்மதியா வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். உங்களுடைய திறமைகள் பாராட்டப்படும். நிலுவையில இருந்த பணமெல்லாம் வசூலாகக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல சூரியனோட இணைந்திருந்து சனி பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தொழிலாளர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க எல்லாம் பெரிய அளவுல அதை விரிவுபடுத்தலாமாங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அதற்குரிய முயற்சிகள்ல இருப்பீங்க. அதற்குரிய உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு தடையும் தாமதமும் இல்லாம சிறப்பா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு தொழிலாளர்களோட ஆதரவு நல்லா இருக்குங்க. முயற்சிகள் திருவினையாக்கும். அரசாங்க சலுகைகள் பெறக்கூடிய நாளா இருக்கு. மாணவர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல நிம்மதி இருக்குங்க. பண விவகாரங்கள்ல ஏற்பட்ட பயம் விலகும். கணக்கு வழக்குகள்ல கரெக்டா இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கவலைகள் அதிகமா இருக்குங்க. ஒரு வெறுமையான நிலை இருக்கும். எதையுமே நேரடியா பேசுறதுனால உங்களுக்கு கர்வமானவருங்கிற பேர் வரக்கூடும். எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டது தொடங்கும். பண வரவு அதிகமாகவே இருக்கும். டிராவல்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிக வருமானம் இருக்குங்க. கலைஞர்கள் உயர்வடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ரோஸ். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.